எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகப்பெரிய thanks. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பீக்கங்காய் சட்னி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பீக்கங்காய் நான் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை மூடி துருவன தேங்காய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய், சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி. இதில் நம்ம வெங்காயம் தக்காளி எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல. இந்த 4 இன்க்ரீடியண்ட்டை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வானொலியிலே எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் கடலைப்பருப்பு ஒரு கை, அது கூடவே உளுத்தம்பருப்பும் ஒரு கை அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வணக்குங்க. கடலைப்பருப்பு ஓரளவுக்கு நிறம் மாறினதும் நாம் காரத்துக்கு தகுந்த அளவு நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பாட்டுக்கு பிணைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பீக்கங்காயை இது கூட சேர்த்துப்போம். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு வணக்குங்க. அப்போ தான் சீக்கிரமாக வணங்கும். இது கூடவே கருவேப்பிலை, புளியும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கிறேன். பீக்கங்காய் நல்லா சுருளை வணங்கினதும் நாம் துருவி வச்சுருக்க தேங்காயை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தேவையான அளவு உப்பும் தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா மைய அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததும் நாம் ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா பீக்கங்காய் சட்னி அட்டகாசமாக இருக்கும். தாளிப்புக்கு அடுப்பில் ஒரு வாணலி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு தாராளமாக போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை, வரமிளகா, ஒரு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க.
இது ஒரு அளவுக்கு கிளறி விட்டு சட்னி கூட வந்து ஆட் பண்ணிடுங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பாட்டுக்கு பெசரி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, மெயினாக வந்து சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பீக்கங்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த சட்னி அரைச்சி கொடுங்க. பீக்கங்காய் சட்னிங்கிறதே அவங்க கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.